அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏண்டா கோவப்படு கோச்சா கோவப்படு கோச்சான்னு சொல்லி என்ன உசுப்பேத்தி நீங்கள் குளிர்காயெல்லாம் நினைக்கிறீங்களா? கம்முன்னு இருங்க. எங்ககிட்ட கோவப்படுறீங்களா, அதே மாதிரி அவங்கக்கிட்டையும் கோவப்படுங்க. நீங்கள் யாருன்னு நாங்கள் சொல்லட்டுமா? ஆஹா, இவனுங்களே நம்மளை காட்டி கொடுத்துருவாங்க போல இருக்குது ஐயா. இவனுங்க இப்போ நான் கோவை கோச்சான்னு சொன்னால் கண்டிப்பாக அவனுங்க நம்ம கொழுப்பையே எடுத்துருவானுங்க. எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ப்ளீஸ், நான் யாருங்கிறத அவங்கிட்ட சொல்லாதீங்க. நம்ம யாருன்னு தெரியணும் கோச்சா, அப்போ தான் நமக்கு ஒரு கெத்து. ஆஹா, நாம் ஒரு வெத்துங்கிறது தெரியாமல் இவன் கெத்து பற்றி பேசுகிறானே ஐயா. ஏய், யாருன்னு கேட்டால் பெரிய பாட்சா அளவுக்கு பில்டப் பண்ணிட்டு இருக்க, சொல்டா. அண்ணே, என் ரத்தமெல்லாம் கொதிக்குது, நீங்கள் யாருன்னு சொல்ல போகிறேன். இவர் பாட்சா இல்லை கோ. என்ன வாய் பற்றிட்டீங்க? டேய், சொல்லாதன்னு தானே சொன்னேன், கம்முன்னு இருறா. இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா? ஹலோ, உண்மையை தெரிஞ்சு இப்போ என்ன பண்ண போறீங்க? என் பாட்டுக்கு போனவனை கூப்பிட்டு உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு கேட்டா என்னத்த சொல்கிறது? ஆ டேய், இவனுக்கு நம்மளை பார்த்தா பயமே வரல. இவன் பயந்து உண்மையை சொல்கிற வரைக்கும் இவனை போட்டு பொளந்து கட்டுங்கடா. ஆஹா, காலேஜுக்குள்ளேயே கண்டமாக்கிடுவாங்க போல இருக்க ஐயா. கோபப்பட்டா அக்கக்கா பிச்சு போட்டுருவானுங்களே. ஆமாம், இப்போ என்னை அடிச்சே ஆகணுமா? எங்கள் முன்னாடியே அல்லக்கைங்களை வச்சு அளப்பற காட்டுற ஒன்றை அடிக்காமல் விட்டா அது எங்களுக்கு அசிங்கண்டா. அண்ணே, அவன் மேலே கை வச்சா அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுங்க. ஆஹா, இவனுங்க இன்னமும் நம்மளை பற்றி தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்கானுங்களே ஐயா. ம், சிரிச்சே சமாளிப்போம். டியூ, டியூ, டியூ. டியூ, டியூ. Due, due. என்னது அடியை வாங்கிட்டு கோச்சா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு? என்னடா இவன் இவ்வளோ ஓடி அடிக்கிறோம் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சில்லறையா அடி விழுந்தா சிரிக்காம என்ன பண்றது? டேய், இவனை மொத்தமாக முடிச்சிடுங்கடா. கோச்சா கோவப்படு கோச்சா, உன்னை அடிக்கிறாங்கல்ல. ஆஹா, அடியோட வலியை கூட பொறுத்தரலாம் போல இருக்கு. ஆனால் இவனுங்க உசுப்பேத்துறதை தான் பொறுத்துக்கவே முடியலை. கோபப்படாமையே இப்படி டின்னு கட்டுறாங்க. கோபப்பட்டா அவ்வளோதான், பொட்டெல்லாம் கட்டிடுவாங்க. டேய், இவன் யாருன்னு சொல்கிற வரைக்கும் இவனை சமத்திய சுளுக்கிடுங்கடா. ஐயோ, கோச்சாவை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே, புரட்டி புரட்டி எடுக்கிறாங்களே. கோச்சாவோட சட்டை பேண்டெல்லாம் கிழிஞ்சு போச்சு, அங்கங்கே ரத்தம் வருதே. <laughs> உங்களையெல்லாம் நினச்சா எனக்கு பாவமாக இருக்குது. ஆமாம், வீரங்கிறது அடிக்கிறதுல இல்லை, அடியை தாங்கிறதுல தான் இருக்குது. அடடா, அண்ணே பஞ்சு டைலாக்லேயே எப்படி அடிக்கிறாரு. ஆஹா, சமாளிக்கிறதுக்கு எதையாவது உளறுனா அதை கூட பஞ்சு டைலாக்குன்னு சொல்கிறாங்களே ஐயா. ம், இவனுங்க பில்டப்புக்கு ஒரு அளவே இல்லையா?
என்னது இவ்வளோ அடி வாங்கியும் ரத்தம் வந்தும் கோச்சா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னடா இவ்வளோ அடிக்கிறோம் சிரிச்சுக்கிட்டே இருக்க?
திருப்பி அடிக்காத என்னை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தா சிரிக்காம என்னடா பண்ணுறது?
இதுக்கு மேலே வெயிட் பண்ணா கோச்சாவை கொன்னே போடுவாங்க.
டேய், இவர் யார் தெரியுமா? கோவையவே கொந்தளிக்க வச்ச கோச்சடா. என்னது கோச்சாவா? ஆமாண்டா, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா சாதாரண மனுஷனா நடமாடிக்கிட்டு இருக்காரு. கோச்சா, எங்களை மன்னிச்சிடு கோச்சா, தெரியாமல் தப்பு நடந்துருச்சு. ஆமாம் கோச்சா, உங்களை பற்றி நாங்கள் நிறைய பேப்பரில் படிச்சிருக்கோம். முன்னாலேயே நீங்கள் யாருன்னு சொல்லியிருந்தா நாங்கள் கை வச்சிருக்க மாட்டோம்ல.
ஆஹா, ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லி இருக்கலாம் போல இருக்குது ஐயா.
கோச்சா, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க.
டேய், கோச்சாவை எல்லாரும் கிஸ் பண்ணுங்கடா.
ஆஹா, கண்ணா பின்னான்னு அடிச்சிட்டு கன்னத்தில் கிஸ் பண்ணுறாங்களே ஐயா. ஆஹா, என்ன ஒரு வாடை. இவனோட அல்லக்கைங்க எவனுமே பல்லு விளக்கியிருக்க மாட்டாங்க போல இருக்கு. அடித்த அடியை கூட தாங்கிடலாம் போல இருக்கு. இவனுங்க வாய் நாத்தத்தை தாங்க முடியலையே ஐயா.
டேய், கோச்சாவை நாம மட்டும் கிஸ் பண்ண பத்தாது, இந்த ஈவினிங் காலேஜில் உள்ள எல்லாரும் வந்து கிஸ் பண்ண சொல்லுங்கடா.
ஆஹா, காலேஜில் எல்லாமே வரிசையில் வர்றாங்களே.
அடி வாங்கினாலும் கோச்சாவுக்கு லக்கு தான்.
என்ன அது, கூட்டத்தில் நம்ம சித்ராவை காணோம். டேய், லேடிஸை தனியாக நிற்க சொல்லு. Ladies first. ஆமாம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.